இது மாதிரி chutney செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து ஒரு 7-8 காஞ்ச மிளகாய் வந்து காம்பெல்லாம் எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா வந்து கரிஞ்சு போயிடக்கூடாது, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அந்த மிளகா வாசனையெல்லாம் வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இந்த கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும்போது நம்ம அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். ஆஃப் ஆக்கிட்டு இந்த மிளகா வந்து நல்லா ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு பொடிச்சா தான் அது பொடியும். அதனால் நல்லா ஆறின பிறகு அதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு வந்து உப்பும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துடலாம். இதை மாதிரி பொடிச்சாச்சு இப்போ மிளகாவை. இப்போ இதில் வந்து புளியை வந்து ஊற வச்சு சேர்த்துக்கணும். ஒரு சின்ன துண்டு புளி போதும், ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அரைப்படும். புளி இதுக்கு ரொம்ப நிறைய தேவைப்படாது. இப்போ இதுக்கு கூட வந்து நான் ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசாக தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு கூட வந்து ஒரு 7 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு டேஸ்ட்டு உங்களுக்கு நல்லா பிடிக்கும்னா நீங்கள் கூட கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல்லுலாம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து அரைச்சி எடுக்கணும். இப்போ நீங்கள் சும்மா அதை அரையிலைன்னா லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றாண்டா, கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் தண்ணி ஊற்றி இதை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சிடலாம். இனி இதில் வந்து எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், எந்த எண்ணெய் உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. சூடெல்லாம் ஆக்க வேண்டாம், பச்சை எண்ணெயே சேர்த்தா போதும். நான் 1 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயை சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ chutney ரெடி. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெறும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த chutney எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.